அமெரிக்க ஜனாதிபதி donaltrump 200% வரிகள் ஐரோப்பா மீது விதிக்கப்படும் என மிரட்டல். இன்று முதல் தடவையாக 3000 அமெரிக்க டாலர்களை தாண்டி உச்சத்தை தொட்டது தங்கத்தின் விலை. பிரித்தானியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தியில் ஏற்பட்ட பாரிய வீழ்ச்சி, வெளியான புதிய தரவு. வருகின்ற மாதத்திலிருந்து கவுன்சில் டாக்ஸ் உள்ளடங்கலாக அதிகரிக்கும் கட்டணங்கள். வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். இன்று முதல் தடவையாக தங்கத்தினுடைய விலை உச்சத்தை தொற்றிருக்கு. ஒரு அவுன்ஸுக்கான தங்கத்தின் விலை 3000 அமெரிக்க டாலர்களை தாண்டி இருக்கு. முன்னர் எதிர்வு கூறப்பட்டது போல இந்த ஆண்டிற்குள், இந்த ஆண்டினுடைய கடைசிக்குள்ள 3000 அமெரிக்க டாலர்களை தங்கம் எட்டும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் இது முதல் 3 மாதத்திலேயே நடந்திருப்பது பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்திருக்குது. இப்படி தங்கத்தின் விலை கூடுறதுக்கான காரணம் அமெரிக்க டாலர்கள்ல ஏற்பட்ட சரிவு. அமெரிக்க டாலர்களுக்கும் தங்கத்துக்குமான தொடர்பு எதிரும் புதிருமாக இருக்கும். டாலர்கள் தொடர்ச்சியாக வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டே இருக்குது. பவுன்ஸுக்கு எதிராகவும் யூரோக்கு எதிராகவும் ஜப்பான் ஜென்னுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாகவே கடந்த 2 மாசமா அமெரிக்க டாலர்கள் விழுந்து கொண்டே செல்லுது. இதுக்கு காரணம் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகள், சில டரிஃப் வரி போரால இந்த மாதிரி அமெரிக்க டாலர்கள் தொடர்ச்சியாக சரிஞ்சு கொண்டே வருது. இதனாலதான் தங்கத்தினுடைய விலையும் அதிகரித்து கொண்டே செல்லுது. அதுக்கு இன்னும் ஒரு காரணமும் எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளுடைய மத்திய வங்கிகளும் மிக விரைவாக தங்கத்தை கொள்வனவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். அமெரிக்காவும் கூட தங்கத்தை கூடுதலாக கொள்வனவு செய்து கொண்டே இருக்குது. இதனாலதான் இந்த தங்கத்தின் விலை இன்றைக்கு இந்த அளவுக்கு உச்சத்தை தொற்றிருக்கு. 8 கிராம் தங்கத்தின் விலை இன்றைய நிலவரப்படி சென்னையில 65,840 இந்திய ரூபாவாக இருக்கு. இது நேற்றைய விலையோட ஒப்பிடும்போது ஒரு 1000 ரூபாய் இந்திய ரூபாய் அதிகரிச்சிருக்குது. இலங்கை கொழும்பை பொறுத்தவரையில இன்றைக்கு தங்கத்தினுடைய விலை 22 கேரட் ஒரு பவுனுடைய விலை 8 கிராமினுடைய விலை 2,28,700 ரூபாயாக இலங்கை ரூபாயாக இருக்குது. இது நேற்றைய விலைகளோட ஒப்பிடும்போது 5000 ரூபாய் அளவுல அதிகரிச்சிருக்குது. இதை பார்க்கும்போதே தலையை சுத்துது. இலங்கை, இந்தியா, ஆசிய நாடுகளை பொறுத்தவரையில தங்கத்தின் முக்கியம் கொடுப்பார்கள். என்னன்னு சொன்னா ஒரு திருமணம் நடக்க வேணுமாக இருந்தால் தங்கத்தினுடைய முக்கியத்துவம் இருக்கும். இதன் இப்படி உச்சத்தை அடையும் போது இந்த திருமண நிகழ்வுகளை நடத்துறது மிகவுமே கஷ்டமான ஒரு காரியமாக இருக்க போகுது. தங்கத்தினுடைய விலை எதிர்காலத்துல குறையுமா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கலாம். தங்கத்தினுடைய விலைகள் குறைவதாக எப்பவுமே இல்லை. குறைவதாக இருந்தால் அதை வந்து கரெக்ஷன் என்று சொல்லுவார்கள். அதாவது வாங்கினவர்கள் மீண்டும் அதை விற்கும் போது தங்கத்தினுடைய விலைகள் குறையும். அதை வந்து கரெக்ட் பண்ணிட்டு மேலும் தங்கத்தினுடைய விலைகள் மேற்கொண்டுதான் போகும். அதனுடைய ஹிஸ்டரியை பார்த்தாலே. ஏனண்டா எப்பவுமே தங்கத்துக்கு மதிப்பு இருக்கும். அந்த தங்கத்தை வச்சு தான் இந்த உலகமே இயங்குது. அதனால தங்கம் வந்து நெகட்டிவ்ல அமௌண்ட்டில் குறைஞ்சி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எப்பவுமே இருக்காது. அப்பப்போ குறிப்பிட்ட காலங்களுக்கு அது கரெக்ஷனை செஞ்சு கொண்டு மேலே மேலே போய்கொண்டு தான் இருக்கும். அமெரிக்க ஜனாதிபதி donaltrump ஐரோப்பா மீது ஒரு மிரட்டலை விட்டிருக்கிறாரு. என்னென்னு சொன்னால், donaltrump முதல் தடவையாக 25% வரிகளை ஸ்டீல் மற்றது அலுமினியம் மீது ஐரோப்பாவுக்கு வரிகளை விதித்திருந்தார். இதுக்கு பதிலடியா இப்ப யூரோப் வந்து 50% வரிகளை தாங்கள் விதிக்க போவதாக தெரிவிச்சிருக்கிறோம். இதுல கடுப்பான donaltrump என்ன சொல்லியிருக்கிறாண்டா, உடனடியாக இந்த வரியை நீங்க குறைக்க வேணும், ஐரோப்பா இந்த 50% வரியை நீங்க குறைக்க வேணும், இல்லைன்னு சொன்னா உங்களுடைய மதுபான வகைகள் மீது, அதாவது ஸ்பிரிட், சாம்பைன் மற்றது வைன் மீது நான் 200% வரிகளை உடனடியாக போடுவேன், அதனால நீங்க உங்களுடைய கூட்டின வரியை உடனடியாக எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு மிரட்டல் தொனியில சொல்லியிருக்கிறாரு. இதனால கூடுதலாக ஐரோப்பாவிலிருந்து போற ஸ்பிரிட் மற்றது வைன் வகைகள், பிரித்தானியாவினுடைய ஸ்கொட்டிஷ் ஸ்பிரிட்டும் பிரான்சினுடைய வைன்களும் தான் கூடுதலான பாதிப்பை ஏற்றுக்கொள்ளப் போகிறது என்று எதிர்கூறப்படுது. இப்படி கவுண்டர் போட்டுக்கொண்டிருக்கிற முறால் ஏற்ற மெட்டால் ஏற்றுற மாதிரி இப்படி ஒரு வரி போர், டரிஃப் போர் வந்து நடந்து கொண்டிருக்கு. எந்த அளவுல முடிய போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்க வேணும். பிரித்தானியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தி GDP ஜனவரி மாதத்துல, தை மாதத்துல 0.1 வீதத்தால குறைஞ்சிருக்குது. இது டிசம்பர் மாதத்தோட ஒப்பிடும்போது டிசம்பர் மாதத்துல 0.4 வீதத்தால அதிகரித்தது. ஆனா ஜனவரி மாதத்துல குறைந்து விட்டது. எக்கனாமிஸ்ட் எதிர்பார்த்ததை விட, அவர்கள் எதிர்பார்த்தது 0.1 வீதத்தால உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் என எதிர்வு கூறியிருந்தார்கள். ஆனால் அதற்கு எதிர்மாறாக அது குறைவடைந்திருக்கிறது. இப்ப இனி ஒரு 2 வாரத்துல சான்சலருடைய ஸ்ப்ரிங் ஸ்டேட்மெண்ட் வெளியாக போகுது. இதுல நிறைய வெடிகுண்டுகள் எல்லாம் இருக்கலாம், நிறைய அதிர்ச்சிகள் எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு வரிகள் தொடர்பில். மற்றது பெனிஃபிட்ஸ் கட், உதவித்தொகைகள் கட் பண்ண போயினோம், புதிய வரிகளை கொண்டு வர போயினோம். நிறைய விடயங்கள் இந்த ஸ்ப்ரிங் ஸ்டேட்மெண்ட்ல தாக்கத்தை செலுத்த போகுது. இந்த ஸ்ப்ரிங் ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கு இடையில இப்படியான ஒரு தரவு வந்திருக்கிறது. லேபர் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில பெரிய ஒரு இடைஞ்சலை கொடுத்திருக்கு அல்லது ஒரு நெருக்குவாரத்தை கொடுத்துருக்குன்றே பார்க்கக்கூடிய இருக்கு. அதே நேரத்துல இந்த உள்நாட்டு உற்பத்திக்குள்ள இப்ப donaldtrumpaல போடப்பட்ட வரிச்சுமைகள் உள்ளடக்கப்படையில, அதனால இனி வருகின்ற மாதங்களுக்கான உள்நாட்டு உற்பத்திகள் மேலும் பாதிக்கப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டிருக்கு. அடுத்ததா வருகின்ற மாதம் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து புதிய கட்டணங்கள் அறவிடப்பட போது அதிகரித்திருக்குது கவுன்சில் டேக்ஸ் உள்ளடங்களாக. அது தொடர்பான விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி பார்ப்போம். முதல்ல கவுன்சில் டேக்ஸ் அது 2.9 வீதத்துல சில கவுன்சில் வந்து அதிகரிக்குது, சில கவுன்சில் 5% அதிகரிக்குது. இங்க பிராட்ஃபோர்ட் என்று சொல்லி ஒரு கவுன்சில் 10 வீதத்தால அதனுடைய கவுன்சில் டேக்ஸை வந்து அதிகரிக்குது. மற்றது energy bills, gas and electricity bill வந்து அதிகரிக்க போகுது. பிரித்தானியாவில் ஒஃப்ஜெம்னு சொல்லி ஒரு நிறுவனம் தான் இந்த கேஸ் பில்லுக்கான கண்ட்ரோலை வச்சிருக்கிறது. அது அந்த கேப்பை வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது ஒரு வீட்டுக்காரருக்கு எவ்வளவு மாதம் வருடத்துக்கு எவ்வளவு கூடுதலாக அறவிட முடியும் என்கின்ற ஒரு கேப் ஒன்று இருக்கும். அந்த லிமிட்டை வந்து இப்போ கூட்டிருக்கணும். இந்த கூட போயினா வர்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து. அது எப்படின்னு சொன்னா இப்போ இருக்கிறது 1738 பவுண்டுகளாக இருக்கு வருடத்துக்கு. அது 1849 பவுண்டுகளாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 110 பவுண்டுகள் வந்து அதிகரிச்சிருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு 10 பவுண்டுகள் மாதந்தோறும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாட்டர் பில் அதிகரிக்கிறது, தண்ணீர் கட்டணங்கள் அதிகரிக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட 26% அதிகரிக்கிறது. எனக்குமே வந்து வாட்டர் பில் வந்து போன வாரம் வந்திருந்தது. பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியாகவே இருந்தது. இதுவரைக்கும் மாதம் 55 பவுண்ட்களை பே பண்ணி கொண்டிருந்தேன். இப்போ வர்ற ஏப்ரல்ல இருந்து அது 74 பவுண்டுகள் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 40-50% அதிகரித்து காணப்படுது. இது கிட்டத்தட்ட 123 பவுண்டுகள் வருஷத்துக்கு அதிகரிக்குது வாட்டர் பில். அடுத்தது கார் டேக்ஸ், ரோட் டேக்ஸ் வந்து அதிகரிக்குது. அதுவுமே 5 பவுண்டுகளாக அதிகரிக்குது. அது ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு மேக்குக்கும் ஏற்ற மாதிரி மாறுபடும். கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளாட்டான அமௌண்ட் சொன்னால் 190 பவுண்டுலேருந்து இப்போ 195ஆக அதிகரிக்குது வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து. அதே நேரத்தில் இவி, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் இனிமேல் அதுக்குரிய விதிவிலக்குகள் இல்லை, எக்ஸம்ஷன் இல்லை. அவர்களும் இனிமேல் இந்த ரோட் டேக்ஸை சாதாரணமாக மற்ற வாகனங்களுக்கு செலுத்துகிற மாதிரி கட்ட வேண்டும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஆரம்பத்தில் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாங்குறதுக்காக ஊக்குவிப்பதற்காக இந்த விதிய விலக்கை கொடுத்திருந்தார்கள், நீங்கள் ரோட் டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னு சொல்லி. ஆனால் இப்போ மறுபடியும் திருப்பி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எல்லாரும் வாங்கி, பெரும்பாலானாக்கள் வாங்கின பிறகு இப்போ ரோட் டேக்ஸை அதுக்கும் போட்டு விட்டார்கள். பிரித்தானியாவில் ஒரு கவுன்சிலில் இருக்கிற மக்கள் அந்த கவுன்சில் மீது விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு கேமரா, ரோட்ல இருக்கிற ஒரு கேமரா மீது மக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் கூறும்போது இது கவுன்சிலுடைய கேஷ் கவ், அதாவது மணி ட்ராப். ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வாழ்வாதாரத்துக்காக 2-3 மாடுகளை வாங்கி வளர்த்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போவோம். அதே போல தான் இந்த கேஷ் கவ்ன்றது அந்த மீனிங் தான் பெரும் போல இருக்கு ஆங்கிலேயர்கள் கூறுவார்கள். அதாவது காசை உழைக்கிற மாடு அந்த மாதிரி. அந்த கேமராவும் வந்து உழைச்சி நல்லா கவுன்சிலுக்கு கொடுக்குதுன்ற அடிப்படையில் விசனத்தை தெரிவிச்சிருக்கணும். இது எங்கே என்று சொன்னால் Bristol City Council, Cumberland Road. இந்த கேமராவால் மட்டும் இந்த கவுன்சில் எவ்வளவு உழைச்சிருக்குன்னு சொன்னா 1 மில்லியன் பவுண்ட் 6 மாதத்துல உழைச்சிருக்கு. ஒரு நாள்ல மட்டும் 7400 பவுண்டுகளை இந்த ஒரு கேமரா உழைச்சி கொடுத்துருக்கு. இதனாலதான் அந்த மக்கள் இது கவுன்சிலுடைய கேஷ் கவ் என்று சொல்லி விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதுல ஃபைன் கட்டினாக்கள் இது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கூகுள் மேப் பார்த்து தான் இதுக்குள்ளால போனாங்க, கூகுள் மேப் தான் காட்டினேன்னு சொல்லி கூகுள் மீது பழியை போட்டு விட்டார்கள். கூகுள் வந்து சொல்லியிருக்குது நாங்கள் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுகிறோம் என்று. இப்படி கவுன்சில்களுடைய கேமராக்கள் லண்டன்லையும் நிறைய இருக்குது. என்னுடைய இடத்துல கூட பஸ்ஸுக்கு தனி ஒரு இடம் இருக்கும், இங்கால போகிறதுக்கு ஒரு இடம் இருக்கும், அங்கேருந்து வாரவர்களுக்கு ஒரு லேன் இருக்கும், 3 லேன் இருக்கும். இதில் இங்கேருந்து போகிறாக்கள் நடுவால போகிறதா அல்லது சைட்டால போகிறதான்றது குழப்பமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த சைனை வந்து 2 லேனுக்கும் இடையில போட்டிருப்பினோம், இந்த சைட்டுக்கும் போட்டிருக்க மாட்டோம், இந்த சைட்டுக்கும் போட்டிருக்க மாட்டோம். அப்போ எந்த லேன் பஸ்ஸுக்கு எந்த லேன் இதுக்குன்னு சொல்லி எதுவும் தெரியாது. ரோட்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், டிஃப்ரெண்டான கலர்லையும் இருக்காது. ஒன்று இருக்குது, அதுவும் இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று நினைக்கிறேன். பிரிஸ்டலில் இருக்கிற ஆட்கள் இது பற்றி கேள்விப்பட்டிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சில பேர் யோசிக்கலாம், இது ஒரு செய்தி என்று இதில் சொல்றீங்களாண்டு. இந்த செய்தி மிக முக்கியமான செய்தி. ஏன்னு சொன்னால் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வந்த ஆட்கள்ல நிறைய பேர் காசுகளை ஒழிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான். இது பிரித்தானியா மட்டுமில்லை, எல்லா நாடுகள்லையும் பெரும்பாலான இந்த விடயங்கள் நடைபெறும். இவ்வளவுதான் இந்த காணொலியில செய்திகள். மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.